ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சுண்டல் கறி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடலாங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும். புட்டு, இடியாப்பத்தோடையும் நீங்க இந்த மாதிரி சுண்டல் கறி செஞ்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த சுண்டல் கறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சுண்டல் கறிக்கு மசாலா வதக்கி அரைக்க போறோம். அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் குருமிளகு, சின்னதா ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போது இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்ட் சாஃப்டா வதங்கிடணும். பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம கறிக்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சுண்டல் கறியை இன்னைக்கு குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறோம். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இருநூறு கிராம் ஊற வச்ச சுண்டல் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எட்டு மணி நேரம் சுண்டலை ஊற வச்சிருக்கேன். நான் கருப்பு சுண்டல் சேர்த்திருக்கேன், நீங்க வெள்ளை சுண்டல் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேங்க. இப்போ அப்படியே குக்கர் மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சுண்டல் நல்லா பஞ்சு மாதிரி வந்து வந்துடும். உருளைக்கிழங்க நீங்க பெரிய சைஸ்ல கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பதான் சுண்டலோட வேகும் போது உருளைக்கிழங்கு கரைஞ்சு போகாம இருக்கும். இப்ப பாருங்க, நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. குக்கரை அப்படியே அடுப்புல ஸ்லோ ஃபிளேம்ல வச்சிருக்கேங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனா ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் ஸ்லோ ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பாருங்க, அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே நம்மளோட சுண்டல் கறி கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு கூட ரொம்ப குலையாம கரெக்டா இருக்கு பாருங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ்வை அணைச்சிடலாம். டேஸ்டி அண்ட் சிம்பிளான சுண்டல் கறிங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. சப்பாத்தியோட, பூரியோட, இட்லி, தோசை, பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் சுண்டல் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.